ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஹேமலதா அப்படிங்கிற நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தோழி கேட்டதுக்காக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அவங்க கேட்ட சந்தேகம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ப்ளவுஸுடைய பேக் சைடுடைய ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச்சு, ஃப்ரண்ட்டுடைய ஹைட்டு வந்து பதிமூன்றரை இன்ச்சு. இதுக்கு வந்து எப்படி நம்ம வந்து கப் ஷேப்பும் கரெக்டாக இருக்கணும், அதே மாதிரி பட்டியும் கரெக்டாக இருக்கணும், எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இதை நான் எடுத்திருக்கிற அளவு ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா சேம் வந்து பதினாலு இன்ச்சு தான், பதிமூன்றரை இன்ச் இருக்கு. இந்த இடத்துல வந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து ஷோல்டருடைய ஸ்டிச்சிங்ல இருக்கு இல்லைங்களா. இப்போ இது மொத்த பேக் சைடுடைய ஃபுல் ஹைட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச்சு. இப்போ பதினாலு இன்ச் இருக்கிற பிளவுஸுடைய இந்த கப்புடைய ஷேப் வந்து எத்தனை இன்ச்சுக்கு வருதுன்னு பார்க்கலாங்களா. இப்போ இந்த ஆஃப் இன்ச் ஸ்டிச்சிங்கை நம்ம இப்படி சேர்த்திக்கலாம். சென்டர் டாட் இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்த வந்து இப்படி இழுத்து பிடிச்சிக்கலாம். கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த சைடில் வந்து ஸ்டிச்சிங்க்கு ஒரு கால் இன்ச் உள்ள இருக்கு இல்லைங்களா. கரெக்டாக ஷோல்டர்ல இருந்து சென்டர் டாட் வரைக்கும் உண்டான கப்புடைய உயரம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணே முக்கால் இன்ச்சு கப்புடைய உயரத்துக்கு இருக்கு. அதுக்கு பிறகு பட்டியுடைய உயரம் வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு ரெண்டரை இன்ச்சு இருக்கு இல்லைங்களா. மொத்தம் வந்து ஒரு பதினாறரை இன்ச்சு, பதினாலு inch full size back side இருக்கிற ஒரு பிளவுஸுக்கு வந்து முன் உயரம் வந்து நமக்கு மொத்தத்துக்கு ஒரு பதினாறு இன்ச்சு தேவைப்படுது இல்லைங்களா. பதினாறு இன்ச்சு வரைக்கும் நமக்கு முன் பாகத்துடைய அளவு இருக்கு. அப்போ வந்து நமக்கு வந்து கப்பு பாயிண்டோ அல்லது பட்டி பீஸோ தொங்காதா அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு உதாரணமா இந்த பிக்சரை பார்த்துடலாம். இந்த பிக்சர்ல பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பிளவுஸ்ல வந்து இந்த ஃபுல் பிரஸ்ட்டை வந்து நமக்கு கவர் பண்ணணும் இல்லைங்களா. இந்த மாதிரி சேஃப்ல வந்து நமக்கு வந்து எப்படியுமே பாத்தீங்க அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா வந்து கிளாத் வச்சால் மட்டும்தான் நமக்கு வந்து ஃபுல் கப் ஷேப் வந்து கவர் பண்ணும். இதுல வந்து நம்ம கிளாத் கம்மியா வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பிரஸ்டுடைய பாதி பக்கத்துல தான் இருக்கும், கப் ஷேப்புக்கு வந்து பிளவுஸ் வந்து கரெக்டாவே வராது. இதுல நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பேக் சைடுல பதினாலு இன்ச், பதிமூன்றரை இன்ச், பதினஞ்சு இன்ச், பதினாறு இன்ச் அப்படிங்கிற மாதிரி எந்த அளவுகள் வந்தாலும் நமக்கு பேக் சைடு அளவை விட ஃப்ரண்ட் சைடுடைய அளவு வந்து நம்ம முக்கியமாக ஞாபகத்தில் வைக்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி. இப்போ ஷோல்டர்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஸ்டுடைய பாயிண்ட்டை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நமக்கு வந்து பேக் சைடுக்கு ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து அளவுகள் வரும்போது கப்பு பாயிண்ட் வந்து கரெக்டாக வரணும். அதே மாதிரி பிரஸ்ட் முழுவதுமே வந்து கிளாத் வந்து பிளவுஸில் நமக்கு வந்து கவர் பண்ணியிருக்கணும். இது ரெண்டும் ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லைங்களா. அதாவது ஃபுல் பிரஸ்டுடைய சைஸ் மார்பு சுற்றளவு வந்து இருபத்தி எட்டு சைஸ் பிளவுஸுக்கு வந்து நம்ம இந்த ஷோல்டர்லேருந்து இந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக இப்படி வர்ற இந்த ப்ரெஸ்டுடைய பாயிண்ட்டு இருபத்தி எட்டு இன்ச் அளவுக்கே பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக எட்டரை இன்ச்சிலிருந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த எட்டரை இன்ச் அப்படிங்கிறது வந்து இப்போது எடுத்துக்காட்டுக்கு இப்போ இந்த மாதிரி நமக்கு வந்து ப்ளவுஸுடைய முன்பக்கம் இருக்குது அப்படின்னா கரெக்டாக சென்டர் ஷோல்டர்லேருந்து நமக்கு வந்து இந்த ப்ரெஸ்டுடைய பாயிண்ட்டை குறிக்கிற இடம் தான் பார்த்தீங்க அப்படின்னா எட்டரை இன்ச் ஒம்பது இன்ச், அது அதாவது மார்பு சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து இந்த சென்டர் டாட்டுடைய ப்ரெஸ்ட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். கரெக்டாக இருபத்தி எட்டு இன்ச்சுக்கு அப்படிங்கிறது வந்து நமக்கு இந்த சென்டர் ஷோல்டர்லேருந்து இந்த அளவு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அளவு வந்து கரெக்டாக நமக்கு வந்து எட்டரை இன்ச்சுக்கு இருக்கணும். இந்த எட்டரை இன்ச்சிலிருந்து அதாவது இருபத்தி எட்டு இன்ச்சு மார்பு சுற்றளவு அப்படின்னா எட்டரை இன்ச்சுக்கு அவங்களுக்கு வந்து ப்ரெஸ்டுடைய பாயிண்ட் ஷோல்டர்லேருந்து இந்த ப்ரெஸ்டுடைய பாயிண்ட்டுடைய நீளம் வந்து எட்டரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டு இந்த எட்டரை இன்ச்சிலிருந்து கரெக்டாக ஒரு இன்ச் அல்லது ஒன்னேகால் இன்ச் வித்தியாசத்தில் நம்ம வந்து அடுத்தது இந்த சென்டர் டாட் வருது இல்லைங்களா, அந்த சென்டர் டாட்டுக்கு வந்து மார்க் பண்ணணும். அடுத்தது இந்த சென்டர் டாட்ல இருந்து தான் ஒரு இன்ச் ஒன்னேகால் இன்ச் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஊக்குப்பட்டி வர்ற இடத்துக்கு ரெண்டாவதா டாட் மார்க் பண்ணுறோம். அடுத்ததாக வந்து ஆம் சைடுலேருந்து வர்ற டாட்டுக்கு வந்து நம்ம அடுத்ததாக மார்க் பண்ணணும். இப்படித்தான் வந்து ஒவ்வொரு அளவுக்குமே வந்து ப்ரெஸ்டுடைய பாயிண்ட்டுடைய அளவை வச்சு அந்த அளவுலேருந்து ஒன்னே கால் இன்ச், ஒன்றரை இன்ச், ஒன்னே முக்கால் இன்ச், ரெண்டு இன்ச் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மார்பு சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி ப்ரெஸ்டுடைய பாயிண்ட் வந்து மாறும். இப்போ தோழி வந்து நம்மக்கிட்ட கேட்டிருந்த அளவு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறு. ப்ரெஸ்டுடைய பாயிண்ட் முப்பத்தி ஆறு இன்ச்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறு இன்ச்சு மார்பு சுற்றளவுக்கு வந்து கரெக்டாக பத்தேகால்லேருந்து பத்தரை இன்ச்சுக்கு ப்ரெஸ்டுடைய பாயிண்ட் வந்து நம்ம மார்க் பண்ணணும். இதுதான் வந்து அந்த அளவு. கரெக்டாக ஷோல்டர்லேருந்து நீங்கள் வந்து இந்த ஃப்ரண்ட் பக்கத்துக்கு இந்த மாதிரி முன் கிளாத் நம்ம வந்து பேக் சைடு வச்சு முன் கழுத்து ஆம் பகுதி பட்டி பீஸு இந்த மாதிரி நம்ம வரைஞ்சதுக்கு பிறகு கரெக்டாக ப்ரெஸ்டுடைய பாயிண்ட் வந்து கரெக்டாக பத்தேகால்லேருந்து பத்தரை இன்ச் வந்து நமக்கு தேவைப்படும். இந்த சென்டர் இடத்துல வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஒரு பத்தேகால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணதுக்கு பிறகு ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு இந்த சென்டர் பாயிண்ட் ப்ரெஸ்டுடைய பாயிண்ட்லேருந்து சென்டர் கேப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு நீங்கள் வைக்க வேண்டியதாக வரும். ஒன்றரை இன்ச்சு வச்சதுக்கு பிறகு இந்த சென்டர் டாட்டுடைய உயரம் இருக்கு இல்லைங்களா, இந்த உயரம் வந்து மூன்றரை இன்ச்லேருந்து நாலு இன்ச்சு வரைக்கும் நமக்கு தேவைப்படும். மூன்றரை இன்ச்சு டு நாலு இன்ச் வரைக்கும். இது வந்து கப்பு வந்து ஷார்ப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நாலு இன்ச்சுக்கு இந்த சென்டர் டாட்டுடைய உயரத்தை மார்க் பண்ணுங்க. அல்லது ஷார்ப் வேண்டாம், பிரஸ்ட் மட்டும் கவர் பண்ண மாதிரி கரெக்டாக கப் ஷேப் வரணும் அப்படின்னா கரெக்டாக ஒரு மூன்றரை இன்ச்சுக்கு சென்டர் பாயிண்ட்டுடைய உயரத்தை மார்க் பண்ணிக்கிங்க. இந்த உயரத்தை மார்க் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து கரெக்டாக ஷோல்டர்லேருந்து சென்டர் பிரஸ்டுடைய பாயிண்ட்டுடைய நீளம் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். இந்த நீளத்தை நீங்கள் மார்க் பண்ணதுக்கு பிறகு ஸ்ட்ரைட்டாக இப்படி ஒரு கோடு போட்டுக்குங்க. இந்த கோட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம வந்து முன்பக்க பட்டி இருக்கு இல்லைங்களா, அந்த முன்பக்க பட்டிக்கு இந்த மாதிரி இப்படி சேஃப் கொடுத்துருங்க. அதே மாதிரி இடுப்புடைய இடம் வருது இல்லைங்களா, அந்த இடத்துலையும் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு இப்படி நம்ம வந்து ஒரு வளைவு கொடுத்துட்டு இப்படி வளைச்சிருங்க. இப்போ முன் பக்கத்துக்கும் பேக் சைடுக்கும் ஒன்றரை ஒன்றரை இன்ச்சை வந்து நீங்கள் வளைச்சு கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து முன்பாகத்துடைய வளைவு வந்து கிடைச்சிரும். கரெக்டாக நம்ம வந்து ப்ரெஸ்டுடைய பாயிண்ட்டையும் சென்டர் டாட்டையும் மார்க் பண்ணும்போதே வந்து நமக்கு பதினாலு இன்ச்சிலிருந்து பதினாலரை இன்ச் வரைக்கும் வந்து நமக்கு கிளாத் வந்து தேவைப்படும். இந்த அளவுக்கு மேலே தான் நம்ம வந்து பட்டியுடைய உயரம் இருக்கு இல்லைங்களா, முன்பக்கம் வந்து ஒன்றரை இன்ச் வருதுங்களா, நீங்கள் வந்து திரும்பவும் ஒரு ஒன்றரை இன்ச்சாக சேர்த்தி மூணு இன்ச்சு பட்டியுடைய முன் உயரம் வந்து மூணு இன்ச்சாக எடுத்துக்கணும். இந்த சென்டர் டாட் இடம் வர்ற இடம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டரை இன்ச்சுக்கு பட்டியுடைய உயரத்தை நீங்கள் வச்சுக்கணும். அப்புறம் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு இடுப்புடைய ஓரம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டரை இன்ச்சிலேருந்து ரெண்டே முக்கால் இன்ச்சுக்கு உங்களுக்கு வந்து உயரம் வந்து வரும். இந்த மாதிரி பட்டியுடைய உயரத்தை நீங்கள் வந்து மார்க் பண்ணிட்டு டிராயிங் பண்ணி கட் பண்ணிடுங்க. நமக்கு மார்பு சுற்ற அளவுக்கு தகுந்த மாதிரி பிரஸ்டுடைய பாயிண்ட் நீளம் வந்து கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்க வேணும். அதே மாதிரி பிளவுஸுடைய முக்கியமான மையக்கருவியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர்லேருந்து ஃபுல் பிரஸ்ட்டை வந்து கவர் பண்ணணும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அடுத்த வீடியோவில் கிளியர் பண்ணிடலாம். பிகினர்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you.